Seeman சொன்ன மாதிரி மரம்லாம் இல்லைன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பார்க்குறப்பெல்லாம் இங்கே சென்னையிலேயே அவ்வளோ மரங்கள் வச்சுக்கிங்கன்னா மரங்களே கிடையாது. அதனால் அவர் பண்ணுறது நல்ல விஷயம் தான் ஜி.
எப்படி பார்க்குற பிரதர்? ஒரு தண்ணி ரொம்ப முக்கியங்கிறாரு, கனிம வளம் ரொம்ப முக்கியங்கிறாரு.
ஏன் ஆமாம், முக்கியம் தான் ஜி.
இல்லை அதையெல்லாம் இப்போ இவங்கெல்லாம் எப்படி கேள்வி பண்ணுறாங்க அப்படின்னா, ஐயோ மரத்து கூடலாம் மரமெல்லாம் என்ன நமக்கு தேவை இருக்குது நமக்கு.
அப்படிலாம் இல்லை ஜி. இங்கே தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனைனா சீமான் மாதிரி ஒரு அரசியல்வாதி கண்டிப்பாக இருக்கணும்.
செடி கொடி காடுகளை பற்றிலாம் பேசுகிறாரு. அதெல்லாம் நல்லா இருக்குது, கேட்குறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் செயல் வடிவத்துக்கு வருமானது கேள்விக்குறியாக தான் இருக்குது.
ஆனால் எந்த அரசியல்வாதியாவது இந்த மாதிரி மரங்களுக்காகவும் குருவி செடி எல்லாத்துக்கும் சரி
அது இந்த மாதிரி யாரும் பேசினதில்லை, அப்படி யாரும் பேசினதில்லை. இவர் எல்லா விஷயத்தை பற்றியும் பேசுகிறாரு. தண்ணி, குடிநீர், அந்த மலை, காடுகள், குருவி, காக்கா குருவி, மாடு கீடு ஆடு எல்லாத்த பற்றியும் பேசுகிறாரு. ஆனால் அது வந்து செயல் வடிவத்துக்கு வருமானது வந்தால் நல்லாயிருக்கும்.
வந்தால் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? இப்போ யாருமே வந்து ஏன்னா
செயல் வடிவம் வந்தால் நல்லாயிருக்கும்.
மரங்கள் இல்லாட்டி மழை இல்லை, மண்ணுக்கு நல்ல இல்லை. முக்கியம் பறவைங்கெல்லாம் அதை நம்பி தான் இருக்குது. மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்கன்னா அவ்வளோதான். அதனால் மரத்தை பாதுகாக்கிறதுக்கு அவர் அந்த சமயத்தில் அவர் என்ன சொல்கிறாரோ அது கரெக்டாக தான் கருத்து.
இன்னொரு ஒரே ஒரு அந்த நாம் தமிழர் கட்சி சீமான் இருக்கார் பிரதர், அவர் வந்து மரத்துக்காகவும் தண்ணிக்காகவும் சிட்டுக்குருவி அந்த மாதிரி எல்லா உயிரினத்துக்காகவும் பேசுறாரு. அவரோட அரசியல் எப்படி பிரதர் பாக்குறீங்க?
அவரோடது வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, வித்தியாசமானது தான் இருந்தாலும் அவர் வந்து இந்த விவசாயம் அந்த நம்ம தமிழ் மக்களுடைய அந்த பாரம்பரியத்தை வச்சு பாதுகாக்கணும், அந்த மாதிரி அவருடைய தாட் இருக்குது அவருக்கு. ஆனால் இதை வெளியே ஆளுங்க யாராச்சும் வந்துட்டாங்கன்னா இவங்கெல்லாம் பேசுகிறவங்க எல்லாருமே அதை தமிழை உடச்சிருவாங்களோ, தமிழ் இதுன்ட்டு அவர் தமிழ்லேயே தான் அவரோட முக்கிய கருத்து இருக்குது.
இப்போ வந்து மரங்களோடு பேசணும்னு ஒரு ஒரு மாநாடு வச்சிருக்காரு. அதாவது நான் மரங்களோட பேச போறேன், மரங்கள் வந்து நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானது ஒன்று, அது இருந்தால் தான் மண் அரிப்பை தடை பண்ணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதை கலாய்க்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மரங்கள் இல்லாமல் இந்த சிட்டியெல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. மரங்கள் எவ்வளவு வாழ்க்கையோட நம்மளோட வாழ்வோட எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் நினைக்கிறீங்க?
மரங்க இல்லாட்டி இங்கே சுற்றுச்சூழலே பாதிப்படைஞ்சிரும். ஏன்னா மரம் தான் ரொம்ப முக்கியம். நம்ம மக்கள் மனுஷன் தோன்றதுக்கு முன்னாடி காலத்துலேருந்து மரங்க இருக்குது. அதுங்களை அழிச்சிட்டு தான் நம்ம வாழ்விடத்துக்காக அதுங்களை அழிச்சிட்டு தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால்
ஆனால் எப்படி பிரதர் ஒரு அரசியல்வாதி வந்து இதெல்லாம் விட்டுட்டு கனிம வளம் வந்து இந்த மாதிரி மரத்துக்கு, சிட்டுக்குருவிகளுக்கு, காட்டுக்கு, கனிம வள கொள்கைக்கு எதிராகலாம் போராடிக்கிட்டு இருக்காரு சீமான். எப்படி பார்க்குறீங்க அவரோட அரசியலை?
அதை பாதுகாக்கணும்னு.
அதை பாதுகாக்கணும்னு போராடுறாரு.
ஏன்னா அதுவும் நம்ம நாட்டில் முக்கியமான நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய கனிம வளங்களும் இருக்குது. இங்கே மரம் அந்த செடி கொடிங்கள்லாம் இருக்கிறனால தான் இங்கே சுற்றுச்சூழலும் கொஞ்சம் மற்ற ஸ்டேட்டை விட வித்தியாசமாக இருக்குது. அதை பாதுகாக்கிறது அது அந்த மதிப்பு பாதுகாத்தா தான் மறுபடியும் நம்மளுக்கு அடுத்தடுத்த தலைமுறைக்கும் அது அது கொண்டு போக முடியும். இல்லாட்டி அதோட அழிஞ்சிரும், அவ்வளோதான். அடுத்த தலைமுறைக்கு அது கிடைக்கும் கிடைக்காது. அதனால தான் அதை பாதுகாக்கணும்னு நினைக்கிற அரசியல்லையும் கொஞ்சம் நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும்.
குறிப்பாக வந்து இந்த மாதிரி சிட்டி ஏரியாலாம் மரங்கள்லாம் எதுக்கு தேவை, மரம் எதுக்கு நமக்கு அப்படிங்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க? மரம் வச்சு என்ன பண்ண போகிறோம், மரத்தை வச்சு என்ன இருக்குது அப்படின்னு.
மரம் இல்லாட்டி நம்ம காற்று சுவாசிக்கிற காற்றுலேருந்து எல்லாத்தையும் பியூரிஃபை பண்ணி தரதுல மரங்கள்ன்ட்டு எவ்வளோ ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க.
வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கன்றதுலேருந்து மழை இல்லாத காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த சம்மர் டைம்லாம் வந்துட்டால் நிழலை தேடி எங்கே ஓடுறோம், அதுதான் மரம் எங்கேனா இருக்கா, எவன் வீட்டு பக்கம் போனால் என் வீட்டாண்ட வந்து உட்கார்ற, எழுந்திரிச்சு போ, திருடுறேன், தப்பாக நினைக்கிறாங்க அவன். அதான் ஒரு நிழலுக்கு மரம் இருந்துச்சுன்னா ஓ அந்த இடத்துல போய் தங்குவாங்க, ஒரு இளைப்பாறுறதுக்கு அந்த வசதி. சிட்டி சைடில் மரம் இல்லைன்னா சிட்டிக்கு இன்னும் இதுதான்.
கட்சி உறுப்பினர் சீமான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா கனிம வள கொள்கைக்கு எதிராக இப்போ வந்து மரங்களோடு பேசணும்னு சொல்லிட்டு மரம் நம்ம வாழ்வியலோட எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத பற்றி அது எப்படி பிரதர் பார்க்குறீங்க?
ஆ ஆமாம். இல்லை, அவர் சைடு அவர் சொல்கிறதெல்லாம் நல்ல விஷயந்தான் ஜி. நம்ம எடுத்ததுமே வந்துட்டு சீமான் வந்துட்டு ஏதோ நம்ம சீமான் என்ன ஒன்று அவர் கத்துறது, அவரை பற்றி ட்ரோன்களை பற்றி தான் நம்ம இது பண்ணுறோம். எல்லாருக்கும் ஒரு இது இருக்குங்கள்ல, எல்லாமே ஒரு அக்கறை இல்லாமல் வர மாட்டாங்க, எல்லாமே தான் தவறு செய்வாங்க. அவங்க பர்சனல் நமக்கு வேண்டாம். ஏன்னா இப்போ பாருங்கன்னா நம்மளுக்கு தண்ணி பிரச்சனை பெங்களூர்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க நம்மளுக்கு ஆப்போசிட்டாக குரல் கொடுத்த வாட்டாள் நாகராஜ் மாதிரிலாம்.
வாட்டாள் நாகராஜ்
அவங்களெல்லாம் சமாளிக்கிறதுக்கெல்லாம் நம்ம விஜயகாந்தை தான் சொன்ன மாதிரி விஜயகாந்த் அவரெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? அது மாதிரி சீமான் மாதிரி கண்டிப்பாக ஒருத்தர் இருந்தே ஆகணும்.
அவர் அரசியல் எப்படி பிரதர் பார்க்குறீங்க? எந்த பிரச்சனையாலும் குரல் கொடுக்குற மொதல் ஆளாக நிற்கிறார் இந்த தூய்மை பணியாளர்.
அவர் குரல் கொடுக்குறாருன்னா அவரை தன்னை வெளிப்படுத்துகிறாருன்னு அர்த்தம். குரல் கொடுக்கறது நல்லது, அது மக்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் இன்னும் நல்லது.
நல்லது. இல்லை வந்து எல்லா போராட்டத்துக்கும் கலந்துக்கிறாரு. இலவசம், நான் வந்து ஓட்டுக்கு இலவசம் கொடுக்க மாட்டேன், நான் என் கொள்கையை சொல்கிறேன், உனக்கு பிடிச்சிருந்தா போடு, நீ ஒருவேளை ஜாதி பார்த்து தான் எனக்கு வந்து ஓட்டு போடணும்னா அந்த ஓட்டு எனக்கு வேண்டாம்.
ம். ஆமாங்க. ஜாதி, இந்த ஜாதி பார்க்குற அந்த அவங்களெல்லாம் என்னத்தான் சொல்கிறது இல்லை.
இல்லை அவர் சொல்கிறாரு, நீ ஒருவேளை வந்து
இல்லைங்க, நான் இதை சொல்கிறேன், ஜாதி பார்த்து அவனுங்க என்னத்தை பண்ணுறானுங்க. இதில் வந்துட்டு நம்ம ஆனவனா ஜாதி பார்த்தா படிக்காத மக்களை தான் குறை சொல்லிட்டு இருக்கோம். நல்லா படிச்சுட்டு இருக்கிறவங்களே அந்த தவறுகளை செய்கிறானுங்க. அப்படி ஒரு உயிரை எடுத்துட்டு அவனுங்க என்னத்தை சாதிச்சிட்டானுங்க? அவங்க சாதி என்ன பெருசாக இதெல்லாம் போய் நிற்குதா? ஒன்றுமே இல்லை. அவன் நம்மள மாதிரி தான். அவனுக்கு அந்த ஜாதியை வச்சு என்னத்தை பண்ணுறானுங்க ஒன்றும் தெரில. நான் எப்படி சொல்கிறேன்னா, வீட்டில் இருக்கிறான்னு பார்க்குறேன். நாங்கள் உங்கள் காலத்தில் தான் சாதி கீதின்னு பார்த்து தான் இங்கே இவ்வளோ பேர் வளர்றாங்க. இவங்களாம் சாதி பார்த்து வளர்றாங்க.
இல்லை இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்ச பிறகு இந்த மாதிரி ஆணவ கொலையை பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி பிரச்சனை பார்த்துருக்கீங்க, எப்படி பிரதர் பார்க்குறீங்கன்னா நம்ம மாறலன்னு நினை
ஆமாம், ரொம்ப கேவலமாக இருக்குது. நான் மாறல ஜி, அவனுங்க தான் மாறல. அவங்களுக்கு என்னமோ வந்துட்டு சாதி அப்படிலாம் இல்லை ஜி,
ஊரில் இருக்கிறதுனால ஒருவேளை அப்படி இருக்கானுங்களா பிரதர்? இல்லைன்னா அவனுக்கு அறிவே இல்லையா?
சுத்தமாக அவங்களுக்கு அறிவு இல்லைன்னு தான் சொல்லணும். சாதினால அவங்களுக்கு என்ன சாதி? நம்ம இப்படியே சொல்லலாம், நீ வந்து அடுத்தவங்க பையனை போய் வெட்டுறதுக்கு பதிலாக உன்னோட பொண்ணை நீ கரெக்டாக வளர்த்துருக்கலாம்ல. உன் பொண்ணுக்கு அந்த அறிவு இல்லையா? உன் சாதியிலேயே வளர்ந்த உன் பொண்ணுக்கு அந்த அறிவு இல்லாதப்போ மற்றவனுக்கு எப்படி இருக்கும்? மற்றவனை நீ கை வைக்கிறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? புரியுதுங்களா? இப்போ உன் சாதியால் அந்த போன உயிரை திருப்பி தர முடியுமா? ஒரு வெங்காயமாக முடியாது. அதாவது சொல்கிறது ஒரு ஆணிக்கும் பிரயோஜனம் இல்லாத விஷயம் அது. அந்த சாதியை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறானுங்க சில கட்சிக்காரங்களும். ஒரு கட்சிக்காரர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரோட ஒரே கொள்கை என்னன்னா, அவங்க குடும்ப சண்டையில் வந்துட்டு பேசிக்குவாங்க. என்னன்னா, அவர் அறிக்கிற முதல் அறிக்கைன்னா சாதி வாரி கணக்கெடுப்பு. அதை எடுத்து என்ன பண்ண போறாரு? ஒரு லிட்டர் தண்ணி பாட்டில் கூட பிரயோஜனம் இருக்குது. அது என்னன்னா, அவங்களையே நம்பி சில பேர் ஆதாயம் பெறுறாங்கல்ல, நம்ம அவங்கள பின்னாடி நிறைய பேர் போகிறாங்க ஜி. அதுதான். அதாவது என்னன்னா, ஃபஸ்ட்டு நம்ம மாறணும்.
அந்த மாற்றத்தை சொல்கிறீங்க.
ஆமாம், நம்ம மாறினா தான் ஜி. நம்ம வந்துட்டு இப்போ எங்கள் தாத்தா வந்துட்டு ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டார், எங்கள் அப்பா ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டார், நானும் அதுக்கு தான் போட்டேன். அப்புறம் யோசித்தேன் ஒரு வயசு வந்ததுக்கப்புறம், என்னடா இது ஒன்றுமே நடக்கலை, நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் எவ்வளோ க்ரைம் நடக்குது, எவ்வளோ தவறு நடக்குது அப்புறம்ட்டு நான் மாறி விஜயகாந்துக்கு போட்டேன். இன்றைக்கி மாறணும்னு நினச்சி விஜய்க்கு போட போகிறேன். அவ்வளோதான் ஜி. நம்மளும் சாதாரண மனுஷன் தான், ஒரு மாற்றம் கிடைக்காதா, நம்ம பிள்ளைங்களுக்காச்சும் ஒரு மாற்றம் கிடைக்காதா அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
கண்டிப்பாக பிரதர். கடைசி ஒரே விஷயம் பிரதர், இந்த மரங்கள் எவ்வளோ முக்கியம்னு நினைக்கிறேங்க பிரதர்?
ஏங்க என்னங்க உங்களுக்கு தெரியாதா மரங்கள் வந்துட்டு இப்போ மரங்கள் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டங்க.
குறிப்பாக இங்கே சென்னை.
ஏன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு அறிவு கட்டின மாதிரி ஒரு நிழலுக்கு இயற்கை சூழலுக்கெல்லாம் மரம் ரொம்ப தேவைதாங்க.
ரொம்ப நன்றி பிரதர், ரொம்ப நன்றி பிரதர்.
சரிங்க.
பிரதர் அரசு ஆனால் அந்த மாதிரி விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, அதை பற்றி என்ன நான் நினைக்கிறீங்க? விஜய் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குதாங்க?
விஜய் வந்திருக்கிறது சந்தோஷமான விஷயந்தான்.
சரிண்ணா.
இருந்தாலும் அவர் வெற்றி வாய்ப்பு வந்து இனிமேல் 2026 தாண்டி தான் சொல்ல முடியும்.
என்ன காரணம்னா இந்த ரெண்டாவது மாநாட்டில் குறிப்பாக இவ்வளவு ஃபேம் ஆகிட்டாரு.
அவருடைய
வந்து குறிப்பாக வந்து முஸ்லீம் மக்களுக்காக பேசுகிறாரு. இவ்வளோ பெரிய மேடையில் நீங்கள் எப்படி சிறுபான்மைன்னு சொல்லுங்க, உடனே நீங்கள் வந்து அவங்களுக்கு தேவையான சட்டங்களை ஏற்றணும்னு சொல்கிறாரு. அதை எப்படி நான் பார்க்குறேங்க? யாருமே குரல் கொடுக்காத இடத்துல நின்று விஜய் குரல் கொடுக்குறாரு.
இல்லை, எல்லாரும் அப்படி தான் குரல் கொடுக்குறாங்க. நம்ம திமுகவும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் எதுவும் செஞ்ச மாதிரி தெரியல எங்களுக்கு.
சரி.
நாங்கள் இதில் தான் இருக்கிறோம்.
ஆனால் விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு என்னைக்காவது நினச்சிருக்கீங்களாண்ணா? புதுசாக வர்றாரு, அதிமுக திமுக மாற்றா வர்றாரு.
அப்படி எந்த எண்ணமும் இல்லை. இனிமேல் எலெக்ஷன் வந்தால் அதை பற்றி யோசிக்கலாம்.
சரி சரி.
அதை பற்றி ஒன்றும் இல்லை.
கடைசி ஒரே கொஸ்டின் தான். ஆனால் அந்த நாம் தமிழர் கட்சி சீமான் இருக்காருண்ணா, அவர் அரசியல் எப்படி நான் பார்க்குறேங்க?
அவருடைய பேச்சு நல்லா இருக்குது, பேச்சு பிடிச்சிருக்கு.
சரிங்கண்ணா. சரிண்ணா.
ஆனால் அவர் அரசியலில் கூட்டணியோடு சேர்ந்தால் தான் ஏதாவது அவர் இது பண்ண முடியும்.
ஆ
ஒரு கை தொட்டி ஓசை வராதுல்ல.
சரி. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, எல்லா கட்சிகளிலும் ஊழல் இருக்குது, நான் எப்படி இப்போ ஊழல் படிந்த கைகளோட சேர்றது அப்படின்னு இருக்காரு. குறிப்பாக வந்து இப்போ வந்து என்னென்னா, மரங்கள் நம்ம வாழ்வில் எவ்வளோ ரொம்ப முக்கியமான விஷயம் தெரியும். மரங்களோடு பேசுவோம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு மாநாடு.
அதான் மறை.
இப்போல்லாம் தண்ணியெல்லாம் விலைக்கு முன்னாடி விற்பாங்கன்னு சொன்னால் யாருமே நம்பியிருக்க மாட்டாங்க இல்லைண்ணா. இப்போ கூட காற்று நீ வந்து நல்ல காற்று வந்து விலைக்கு வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. நம்ம எல்லாரும் இப்போ கேவலமாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதை மாதிரி தான் தண்ணியும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. தண்ணியை இப்போ யாராவது விலைக்கு விற்பாங்களான்னு இருக்கிறதுல பெரிய பிஸ்னஸாக இருக்குது. இதை சீமான் பேசுகிறாரு, எப்படி நான் பார்க்குறேங்க?
இப்போ சீமான் பேசுகிறது எல்லாமே நல்லா தான் இருக்குது, கேட்குறதுக்கு யாரும் பேசாததை பேசுகிறாரு அது.
ஆ
ஆனால் இதுதான் அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கான வாய்ப்பு இல்லை அவருக்கு, கம்மியாக இருக்குது.
வாய்ப்பு இல்லை. கூட்டணி யாரோட வைக்கணும்?
அதுதான்.
ஒருவேளை கூட்டணி வைக்கணும்னா யாராக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கண்ணா?
கூட்டணியாக இருக்குன்னா அவர் விஜயோடு சேரலாம்.
ம்
மற்றபடி அந்த காங்கிரஸ், அவர் கூட காங்கிரஸ் எல்லாத்தையும் தான் எதிர்க்கிறார். யாரையும் விஜயும் அவர் இதாக தான் திட்டுறாரு. அவர் விஜயும் மோசமாக தான் திட்டுறாரு. அவருக்கு தான் அது. யாருமே கூட்டணி சேர்ற மாதிரி தெரியல.
சரி, தெரியல.
ஆனால் இவரும் சேர்ற மாதிரி தெரியல. ஆமாம், தனியாக நின்று வந்தால் அவருக்கு இதாக இருக்கும்.
தனியாக நின்று மக்களோட தான் கூட்டணிங்கிறாரு.
ஆமாம், இது எல்லாரும் சொல்லி விஜயகாந்தும் மக்களோடு தான் கூட்டணின்னாரு. இவரும் அதே தான் சொல்கிறாரு.
பார்க்கலாம்.
விஜயகாந்த் காணா போயிட்டார், இருக்கிறாரு இவர்.
ஆ நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றி.